ஏய், சர்வலோக ரட்சகர் நம் எல்லாரையும் ரட்சிக்க வேண்டும். நான் யார், எப்படிப்பட்டவன்? இந்த சத்தியபுரி நாட்டின் அமைச்சனாக, என் நாட்டின் தளபதியாக அமைச்சர் விசாக்கோடி, அமைச்சர் விசாக்கோடி என்ற பெயர் பெற்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரன் சிறப்போடு மாண்டு வருகின்றேன். அப்படி இருக்கின்ற சமயத்திலே எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் இறங்க
ஏரியில தண்ணி இருக்கு, ஏரி வீட்டுல பொண்ணு இருக்கு, வாழ்ந்தப்பு காட்சி இருக்கு, கொத்து கொத்தா தண்ணி இருக்கு, வாழ பழ தோல் இருக்கு, வாங்கி வையா
நாளை எத்தாண்டு வைய ராஜா ஐயா எங்க வைக்கிற வாய பாய தோல
வாயில வாழ பழ தோல்.
அப்படி சொல்லு, தெளிவா சொல்லு. கமநாட்டு நாதார நாயா வரும் வயது ஆற்றம் ஆற்றங்க மாலன்னு வர, எங்க போய் வர, என்ன செஞ்சுட்டு போன வர
யாரு? ஆமா. ஏய்
ஏய் ஓ
என்ன பண்ற பையன்?
மச்சான்,
ஏய்
ஓ அவங்க தப்புலாம் பையன் உழுக்குறேன்.
என்ன உழுகுற? புளியாம உழுக்கிய சும்மா விடாத.
ஆ
ஏய் ஆ ஆ அந்த வேலை செய்யறதுக்கு தான் நான் வந்தேன்.
புளியாம உழுக்கிய வாய் தைய கட்டு குடிய சாப்பிட்டு கொட்டை மட்டும் தருவாரு.
அந்த வேலை செய்ய வந்தேன் நானே.
ஏய் சும்மா சும்மா அடிக்காத.
மடையா
தடியா.
ரெடியா?
ஏய்
யாரு நானா?
ஐயா மூஞ்சி பாடுறா.
ஆடாடாடா
யாருன்னா புது வீடு கட்டிட்டு பாதியில நின்னா யாரும் பயப்படாதீங்க.
ஏண்டா?
ஏன் ஏய்
ஐயா காலைல அனுப்புறேன், எட்டு போய் உங்க வீட்டுல வச்சுட்டு
ஆ வச்சுட்டியா?
வச்சுட்டு
நல்லா ஒரு மிளகு சிம்மாம் பேசி நல்லா சீ
எது எதுக்குடா?
சீவியா கேளுங்க.
ஏங்க சொல்றேன் இருங்க. நல்லா மிளகு சிம்மாம் பெரிய சீவிட்டிய,
சீவிட்டு
சீவிட்டியா?
நல்லா கூசா சீவிட்டிய,
பூரா சீவியா
சீவிட்ட ஆ
ஐயா நிக்க வச்சு ஐயா சூத்துல சொருவிய எத்தனை போய் அப்படியே உங்க வீட்டு மேல நிக்க வைங்கோ, வீடு குபு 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 குபுன்னு ஏந்துக்கும்.
நிக்க வச்சியா? வருவியா? அட ஊடு குபு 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 கிளம்பிடும்.
அவனானா டிஸ்டி பொம்மையாடா நானா?
வேற என்ன?
டிஸ்டி பொம்மையாடா நானா?
ஏ சும்மா சும்மா அடிக்காத.
ஆமாங்க.
மடையா வாடி.
தடியா உன்னை பத்தி பெருமை வாசல்ல வச்சுக்கிறேன்.
ஆ
வசனமா?
ஆ ஆ
வசனம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு அழகான வசனம் சொல்ல பார்க்கலாம், கேட்கலாம்.
சொல்லிட்டா ராமாபுர காடு, ராமாபுர காடு.
சொல்றேன். என்னதா? ராமாபுரகா.
ஏய் நாங்க வெள்ளி வெள்ளி உச்சி சின்ன வெள்ளி.
எங்க சொல்றாங்க டீயா?
ஏங்க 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 அவன் டீ சொன்னா என்கிட்ட ரெண்டு கொட்டைக்குது, அதை வச்சு டிகாசன் போட்டு தரேன்.
டேய் அவன் சொன்ன ஓ எங்க இருக்குது
ஆ காஞ்சி கொட்டை, காஞ்சி கொட்டைங்க.
என்னைக்குமே உதவாத்தது மலையாம்.
ஏய், யார வேணா அடியா, மச்சான் அடிக்காத.
யாரா யார் என்ன பண்ணுவ?
ஆமா ஆமா ஆமா.
என் மச்சான் மோசமான பாடகர்.
யாரு கம்மனாட்டியா என்ன பண்ணுவ?
ஏய் எங்க ஐயோ, ஏ ஏ ஏ சும்மா சொல்றாங்க கிடையாது.
என்னடா பண்ணுவ?
ஏ
அவனை அடிச்சா என்ன பண்ணுவ?
ஏ நீ வேணா ஆம்பளை தான் ரெண்டு அடி அடிச்சு பாரு.
ஏ
யாருக்கு முடியாது, யாருக்கு முடியாது.
நீ வேணா பொட்டியா இருந்தா மூணு அடி அடிச்சு பாரு.
ஏ
ஏங்க என் மச்சான் சாதாரண ஆளு கிடையாது.
யா
என் மச்சான் பாடகருங்க.
ஆமாங்க, நான் நான் பெரிய
ஆ
ஆ
நான் பெரிய நான் பெரிய நான் சிங் பாடுகிறேன்.
அப்படின்னா பாடுவான்.
நான் சிங் பாடுகிறேன்.
நான்சென்ஸ் பாட வரான் அப்படின்னா அப்படின்னா
நான் சிங் கிடையாது, நான் சிங். அட அட அடுக்கு போய் பாட்டுலாம் பாடுவேன்.
அடுக்கு மயில ஏண்டா இதெல்லாம் பாடுவியா?
ஆமாங்க. ஆ ஆ பாடுங்க.
ஆ உனக்கு பாட வர்றான்.
பாட்டுல சும்மா கிடையாது. ஆ நீ செத்தா உனக்கு பாட வரும்.
யார் சத்தா
யாரு கம்மியாட்டி இப்பெல்லாம் யார் செத்தாலும் பாட வரது கிடையாது.
ஆ யா
வரது கிடையாது.
மூணாயிரத்தி ஐநூறு ரூபா குத்தா போதும்,
ஆ
குத்தா
சொர்க்கராத வரும்.
வரும்.
வந்து ஏன் அது என்ன மாறி மாதம் வருமா?
நீ இவனை வாரி போய் சுடுகாட்டுல போட்டு வந்து.
உனக்கு மாறி மாவதா?
ஏங்க பாட்டு சும்மா இல்ல.
டேய் ஆ ஆ
அடே உன்னை பத்தி பெருமையா அடே மொய் விட்டு மொய் பாடுவேன்.
எதை மொய் விட்டு மொய் விட்டு பாடிக்கிற?
ஏங்க அது கிடையாதுங்க.
ஓட்ட மொழிட்டு மொழிட்டு பாருத்தா. ஏய்
மொழினா பாஷை, லாங்குவேஜ் லாங்குவேஜ்.
பாட்டை லாங்குவேஜ்.
ஆமாங்க, எனக்கு நிறைய மொழி தெரியும்.
ம் ஆ என்னென்ன லாங்குவேஜ் தெரியும்?
ஆ என்னென்ன மொழிய? தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, செஞ்சி, எஸ்பி கோயில், ஒரகடம், இந்த படுக்கு போட்டு
ஏய்
ஏண்டா நாதாரு நாயா, எத்தனையோ லாங்குவேஜ் தெரியும், என்ன பரவாயில்ல.
என்ன? ஆமா,
தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு அதெல்லாம் சரி.
செஞ்சி, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்.
ஏய்
இதெல்லாம் ஊர் பேர் ஏன் சொல்றீங்க?
ஆ
ஏ ஊரு பேரு கிடையாது,
ஊர் பேர் ஏன்டா சொல்ற? ஊர் பேர்ரா?
இதெல்லாம் பாஷை,
அதெல்லாம் ஒரு பாய்ஸ்.
ஆ
இதெல்லாம் பாஷை.
ஆ சென்னைக்கு ஒரு பாய்ஸ் இருக்குது.
ஆமா
சென்னை
ஆ
ஆமாடா,
பாஷை
ஆ
பேசுறா
என்ன பாஷை?
அட உங்க அம்மா பாடு.
ஏய்
யாரு கேக்குறா?
ஐயோ அது மாதிரி பேசுவாங்க.
ஏய் தப்பா நினைக்காத,
சென்னை மொழி.
ஏய்
ஆ
அந்த சென்னை பாஷையில தான் நிறைய தூய தமிழ் இன்னைக்கு இருக்குது.
இருக்குது.
ஆமாங்க,
ஆனா நாம தான் அதை கொச்சியா நினைப்போம்.
கொச்சா நினைக்கிறோம்.
ஆ
ஆனா அதுதான் உண்மையான தூய தமிழ்.
உண்மையான தூய தமிழ்.
தமிழ்.
நாம தான் நாகரிகம் சொல்லிட்டு
ஏய்
ஆமாங்க,
கொச்சையான தமிழை நாம பேசணும்.
ஆமாங்க.
அதை மனப்பாட்டம்.
நாம பேசுறோம் பாட்டா
ஏய் ஆ
இதெல்லாம் பாஷன்றியா?
பாட்டுங்க.
இந்த வடுகப்பட்டு கிராமத்துக்கு தனியா பாஷை, வடுகப்பட்டுன்னு பாஷை இருக்குது.
நான் எழுதி வச்சுக்கிறேன் பாஷை, படுக்கப்பட்டு பாஷை
நீ இருக்கிறது சொன்னது இல்லையா, அது உண்மையாவே இருக்கட்டும்.
சொன்னல, இருக்கட்டும்.
அப்படின்னா இந்த ஊர் பாஷையில நீ ஒரு பாட்டு பாடு, அதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ ஏங்க இந்த ஊர் பாஷையில நான் பாட்டு பாடுறேன்.
ஆமாண்டா பாடணும்.
அதுக்கு முன்னாடி நீ ஒரு நாலாயிரம் ரூபாய் தட்சணை வையா.
ஏய்
ஆமா, அதுக்கு அவன் பொண்டாடி தாலி தான் இறக்கணும்.
ஆமாண்டா, அவன் தான் தாலி கட்டுக்கிறான்டியா கமல.
ஏண்டா
ஓ
நாலாயிரத்தி ரூபாய் கேக்குறான்.
ஆ
ஏன் இந்த அர்ச்சனை இந்த பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு நூத்தி ஒன்னு இருநூத்தி ஒண்ணு வந்துக்குது, அதெல்லாம் பத்தாதா?
நோ நோ நோ, அதெல்லாம் இல்ல. Only four thousand, four thousand.
ஓ
எப்படி இதெல்லாம் நிலைக்கிறதா? எப்படியா?
என்ன
இல்ல, இவரு
தமிழ்.
நாலாயிரம்.
பாடுற பாட்டு நாலாயிரத்தி ஒண்ணு.
ஏங்க அதெல்லாம் விடு, உனக்கு அதெல்லாம் வேணாம்.
ஆ ஐ ஐ வேணாண்டா.
இந்த ஊர் மொழி வேணாம். நான் உன்னை உனக்கு புரியுற மாதிரி ஹிந்தி பாட்டு பாட்டா?
ஆ அடப்பா, எனக்கு ஹிந்தி தெரியாது.
ஹிந்தி எனக்கு தெரியுமா?
அப்படியா?
ஆ
அப்படியா எனக்கு புரியுற மாதிரி நீ தெளிவா பாடணும்.
அவளை எடுத்து விட்டா எடுத்து விட்டா
ஓ
நான் நின்று நின்றா உனக்கு சரி வராது.
ஆ
அதனால உனக்கு வாட்டமா நல்லா முட்டி போட்டுக்கிட்டா.
ஆ ஐவோ சௌகரியம் பாட்டுங்க எடுத்து விடுறதுக்கு.
ஏன்
ஏங்க நான் ஒன்னா ஷேர் பண்ணிக்கிட்டா அவன் ஹைட்டுக்கு முட்டி போட்டா என் ஹைட்டுக்கு
யார் அது என்ன மேல நிக்கிற?
நாட்டு நாடகம்.
ஏங்க பாட்டு பாட்டு பட்டா.
ஏய் வாடா.
மேரே சப்புன கி ராணி கப்பு நாயக் ஹே, மேரே சப்புன கி ராணி கப்பு நாயக் ஹே, சபியா ஆஜிகிரி சபியா சபியா ஆஜிகிரி சபியா.
சபாஷ். ஏய்
போடுங்க போடுங்க போடுங்க.
கேக்குறாடா கமலாச்சு.
வச்சு மூணு இலை உள்ள. ஏய் உனக்கு அவருதான் உனக்கு மரியாதை.
என்ன கேக்குறான் பாத்தியாடா?
உனக்கு
என்னடா? ஏய் என்னடா?
ஆ கேக்குறான்டா.
வச்சு மூணு இலை உள்ள ஒரு எஜமான பார்த்து அப்படின்னு கேட்ட எஜமாண்டா அவரு?
ஏய் என்னடா? ஏய் என் சாமான் தான்டா அவன்.
ஆமாடா,
ஏய் எஜமாண்டா
ஏய் என்
கேக்குறான்டா.
ஏங்க என் மூத்திரம் பையன் அவன்,
சாமான் தான்டா அவன். ஏய்
ஆ என்ன கேட்டான் பாத்தியா?
எம்மாத்திரம் பையன் அவன். அது கூட என்ன கேக்குறான் பாருங்க.
ஆ
நீயே அடிக்க நீயே சபிக்கிறமா?
விளக்கி தருவாத உம்மாடையா,
விளக்கிறே நீ அப்படியே.
ஏங்க உனக்கு இதெல்லாம் வேணாம்.
ஏய்
எனக்கு எதுவுமே வேணாம் மடையா.
ஏ உனக்கு இதெல்லாம் வேணாம்.
இந்த வேலை சேர்த்துக்க நான் வர பிடிக்கல.
சரி, இந்த பாட்டு பிடிக்கல உனக்கு, நான் வேற பாட்டு பாடுறேன்.
ஆ இதுல என்ன செய்ய சொல்ல பாரு.
யாரியா? ஆ அதெல்லாம் கிடையாது.
ஆ யாரு?
நீ யாரியா? ஒரு கம்பெனி வாதாரியா? அது வாதருக்கா?
ஆமாவா? அப்படியா? ஆ ஏண்டா அவங்களுக்கெல்லாம் தனித்தனியா
அதனால நான் உனக்கு வாதர் பாட்டு பாடுறேன். ஓ
ஏண்டா வாத்தியாரெல்லாம் ஒரு தனித்தனி எதிரேண்டா?
பாட்டு எழுதி
ஏய் நான் எதுங்க நாளைக்கு பாடிடலாம்.
ஓனர் கூட ஒரு பாட்டு என்ன இது?
ஆ அதானா?
நான் தான் நான் சிங் பாடுறேன்ல, நான் நிறைய பாட்டு இதுவா.
சரி ஏண்டா அப்படி என்ன பாட்டு அது?
ஆ ஓ அதுக்கு முதல்ல நீ உக்காரு.
ஆ ஏன் நிக்க கூடாதா?
நீ வாதர் இல்ல,
Sit down please, sit down please.
ஆகட்டும்.
நீ வாதர் இல்ல, ஒரு மரியாதை ஒரு பணிவு அதாங்க.
ஆ மரியாதை. ஆ சரி.
பட்டா நான் பாடும் போது நீ சும்மா இருக்க கூடாது, அப்படியே கோரஸ் போடணும்.
பாடும்போது ஆ இது இன்னுமே என்ன கேக்குற மாதிரி இருக்குதா?
அதுக்கு கோரஸ் தாளம்.
ஆ தாளம் ஒண்ணுமா?
ஓ இப்படி இப்படி தட்டணும் சிங்சாங்.
ஆ ஆ
பட்டா வா வா
ஆ
ஆவ்
வாத்தியாரே வா வஞ்சி கொடி யா கொஞ்சங்கிளி
ஓ சூப்பரா பாடுறாங்க.
வராங்களா?
வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி யா கொஞ்சங்கிளி வா இஷ்டப்படி யா குஞ்சக்கடி.
ஆ சபாஷ். ஆ ஏண்டா வா குஞ்ச கடிக்கு வாடா நான்
ஐயோ
அதுக்கா செஞ்சிலிருந்து இப்ப அவர் வந்துக்கிறாரு.
வந்தா. ஏய்
கொஞ்சி கிளியா
கொஞ்சம் கிளி.
எனக்கு என்ன குஞ்ச கடிக்கிற வேலையா? எனக்கு அந்த வேலையா குத்துக்கிறீங்க?
கொஞ்சி கிளியா கொஞ்சி.
ஆ
மே மேன்னு மேஞ்சிருவாரு. கோழி குஞ்சுங்க கோழி குஞ்சு.
நாயா டேய் இனிமே வாயை திறந்து பாட்டுன்னு நீ சொன்ன
ஏங்க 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 இதெல்லாம் வேணாம். கடைசியா ஒண்ணே ஒண்ணு சுத்தமான நாட்டுப்புற பாடல் ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே
இப்ப
நீ ஆணியே புடுங்க, உள்ள போ.
ஒண்ணு.
இப்ப எதை போய் கடிக்குவா?
ஏ ஏ ஒன்னு ஏங்க ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு.
எதை போய் கடிக்குவா? தாய் உன் பாட்டு எனக்கு வேணாம்டா.
ஆ ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு. ஆ ப்ளீஸ்
ஏய்
நாங்க குரங்கு மாதிரி பிடிச்சி.
ப்ளீஸ். அண்ணா ஆ ஒண்ணே ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
யாரவ உள்ள போ, மரியாதை கைத்து மேலே அடிப்பேன். சரி இவ்வளவு கெஞ்சுற பாடு, தவறு இல்ல.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த ரெண்டு பாட்டுல தான் எடுத்து எங்கேயோ விட்ட.
ஒண்ணுத்துல ஆ டிகிரி சப்பியா ரெண்டாவது இஷ்ட. ஆ
ஆனா இப்ப நீ பாட போற பாட்டுல சின்ன தவறான வார்த்தை என் மவனை நெஞ்ச புடிச்சு இங்க சாவடிச்சிருவேன் நான் உன்னை.
ஆ அடடே நெஞ்ச பிடிக்காத, அப்படியே கீழே இறங்கியா.
ஆ அதுக்குதான் போந்துற போடா, போடு போடு அவனை.
ஆ அத குடிக்கணுமா? குடிக்கணுமாடா ராஜா? நாங்க ரெண்டு அப்படி தெளிவா சொல்ல.
புஜங்க புஜம். ஏங்க சத்தியமா சொல்றேன், இந்த பாட்டுல பீ இருக்காதுங்க.
ஏய் பாட்டுல
ஏய் நீ இருக்காதா?
ஏய் பிழை
ஆ பிழை பிழை.
பிழை தவறு தவறு இல்லாம பாடணும்.
ஆ தவறு. ஏங்க பாட்டா அதுக்கு முதல்ல நீ கீழே உட்காரு.
ஏய் ஆ டேய் ஒரு எதுமா கே உக்காருதா?
ஏன் உங்க சூத்து கீழே உட்காராதா? உட்கார மாட்டியா?
ஏங்க உட்காருங்க.
உக்காந்தா ஆகணுமா?
அட உட்காருடா.
ஏங்க கீழே கீழே உட்காராதான்
ஏய்
ஆ ஆ எது யாருன்றான்னு தெரியலையப்பா.
பாட்டு நல்லா காதுல ஏறும். ஆ
ஆ ஏய் ஆ அதுக்கு முன்னாடி ஆ
ஏங்க பாட்டா அதுக்கு முன்னாடி நான் போய் அந்த சூத்தை புடிச்சிட்டு வரேன்.
ஏய்
ஏய்
ஆ
கம்னாட்டி அது சுதிடா, அது
சுதிடா சுதி.
என்னது? சோ
சுதி.
ஆ
ஆ சுதி ஒடிக்காரா ஒடிக்காரோ அந்த கீழே கிட்ட ஏங்க கீழ்கட்டை கீழ்கட்டை அந்த கட்டை கிடையாது, சுதி கட்டை.
கீ கட்டாமுக்கணுமா? கீ கட்டில மெட்ராஸ் இருக்குது. ஆ ஓ ஓ ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு செய்கிறேன்.
ஆ ரெடி ரெடி. ஆ ready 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 take one two three. யா ஏங்க அருமையான சுதி.
ஐயா
அட தல
என்ன பண்ண அந்த ஆளு பயந்துட்டான்டா, அந்த ஆளு பயந்துட்டான்டா.
அவன் காதை கடிக்க வர்றாங்க.
ஆ சுதிங்க அருமையான சுதி.
ஏது?
என்ன
இந்த மாதிரி சுதி எங்கேயுமே கிடையாது.
எப்படி பார்த்தா எப்படியா
ஆ போட்டியரா?
ம்
One more. Ready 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 take one two three.
வாங்கிட்டியா? இந்த ஒன் மோர்
யா என்ன
இந்த ஒன் மோர் கேட்கணும். வானா கமராட்டி
என்னங்க?
ஏண்டா உனக்கு சுதி கரெக்டாக சரியா இருக்குது.
ஓ சத்தியமா அருமையான சுதி. இந்த மாதிரி சுதி இந்த போட்டியில தான் இருக்குது, வேற எதுலையுமே கிடையாது.
ஏறமா
டேய்
ஏங்க போட்டி அருமையாகுது அருமையாகுது.
ஐ ஆ அருமையாகுது.
ஏய் அதெல்லாம் விட்றா டேய்.
ஏய் அருமையா வாசிக்கிறேண்ணா.
ஆ நீ வாசிக்கல, போட்டி தான் அருமையாகுது. நீ ஏதோ சுமாரா தான் வாசிக்கிற, இன்னும் ஒன்றும் சொல்லல நானு.
ஆ
ஆ மிருதங்கர தம்பி அடே மூணுத்தையும் தூக்கி போட்டு நக்கு பார்க்கலாம்.
ஆ
ஆ ஏங்க ஏய் ஏங்க அடே தம்பி
ஏய் இவன் நக்கறதுல ஸ்பெஷலிஸ்ட் பாருங்கடா.
ஆ அப்படியா?
அருமையா ஏய்க்கிறாங்க. ஆமாங்க அது அதெல்லாம் போனா போட்டான்.
பரவாயில்ல, ஏதோ நீங்க பார்த்து சொன்னா சரிதாங்க. போன போகட்டும்.
போட்டிக்காரன் தான் பையன் ஏதா வச்சது கீழே அப்படின்னு கிடக்குறான், ஏதா அமுக்குறான்.
ஆ ஏதோ ஒன்று அமைக்கிடுவான். ஆ ஆ யாரு தம்பி?
ஆனா மிருதங்க இருக்கிறான்ல இந்த பையன், இந்த தம்பிங்க.
ஆ
ஆ நான் பாடுற பாட்டு ஒழுங்க வாசிப்பானா?
ஆடா பாவி டேய், நல்லா வாசிப்பாடா, நல்லா வாசிப்பான்.
ஓ எங்க வாசி பாரியா? எங்க நான் பாடுற பாட்டு சாதா பாட்டு கிடையாது.
ஆ ஆ என்ன மாதிரி பாட்டா?
அந்த மாதிரி பாட்டு அந்த இந்த இளைய அது கிடையாதுங்க.
காசா மசா பாட்டா? ஆ
இளையராஜா கேள்வி படிக்கிறியா?
ஆமா கேள்விப்பட்டுக்கிறேன்.
அது பாத்துக்கிறியா?
ஆ
அவரு கூட டியூன் பண்ண மாட்டாரு. இந்த எம்எஸ்வி பாத்துக்கிறியா? எம்எஸ்வி செத்து போட்டாரியா?
ஆ ஆ
எஸ்பிபி பாத்துக்கிறியா? ஆ அவர்லாம் அந்த மாதிரி பாட்டு டியூனே போட மாட்டாரு.
ஆ அந்த அளவுக்கு நீ எழுதுற.
அந்த மாதிரி பாட்டு. ஆமாங்க.
இதெல்லாம் எப்படி உட்காந்து காலு மேல எழுதுவியா?
ஏங்க ரொம்ப அந்த பாட்டுங்க.
ஆ ஆ நல்லா வாசிவாங்கலடா.
தம்பி எங்க வாசி பாரா? வாசி பாரா?
ஏய், நல்லா வாசி பாத்தா.
நம்பிக்கை இல்ல, அதனால நான் சோதனை போட போறேன்.
ஆ ஆ ஆ பாரு, சொல்லிட்டு பாரு.
போட்டு பார்க்கட்டா? அது போனா போட்டா என்னங்க சோதனை போட போறேன்.
ஆ ஆ ஆ வாசிச்சா
இப்போ ஒரு பாட்டு பாட போறேன்ல, அந்த பாட்டு ஒழுங்கா வாசிட்டானா அடுத்து ஒரு நாட்டுப்புற பாடல் பாட போறேன்ல, அதுக்கு ஒழுங்கா வாசிடுவாரு.
ஆ
சரி, நீ பாரு.
பாட்டா தம்பி டாய் இங்க பாருடா.
ஆ
பாட்டா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஆ சபாஷ் சபாஷ்.
ஓகே, நிரோத் நிரோத் நிரோத்.
என்ன சபாஸ் என்ன சபாஸ் குமார் ஏய் என்ன சபாஸ் யார் அட மம்டில குய் குடிச்ச கம்முனாட்டி என்னடா பெரிய உனக்கு சபாஸ்ன்றா
ஏய் மம்டில கூழு குடிச்ச கம்யூனிட்டியா?
சபாஸ்ன்றா. ஏய்
எவன்டா மம்டில கூ குடிப்பான்? டேய்
சபாஸ்ன்றா உர்ரா ஏய் உர்ரா அப்புறம் உர்ரா அப்புறம் உர்ரா.
ஏய் இருடா. ஏய் மந்தில அவன்தான் கொடுப்பான்.
ஏய் யாரு மம்டில கூ குடிப்பாங்க?
ஏங்க அது சொம்பா என்ன அடப்பங்க போல அவன் தப்பா வாசிக்கிறான்.
கமநாட்டி நாதா நாயா ஒழுங்கான பாட்டை பாடுறா. ஆ தப்பா வாசிக்கிறேனா?
ஆனாங்க எங்க வாசிக்கிறான்?
இல்லடா, நல்லா வாசிக்கிறேன்டா. ஆ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்? ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
அதான்.
என்னதான் கொம்மால
ஆ
ஏய்
உரடிட்டான். என்னடா அந்த மாதிரி நான் பாடுறேன், அவன் என்ன வாசிக்கிறான்?
ஆ என்ன வாசிக்கிறான்?
அட அட பாடு அட அட பாடு அட போட பாடி பா
இப்ப அப்படின்னு அவரை கேட்கணும் நீ இந்த சபையில.
அப்படின்னு அவன் வாசிக்கிறாங்க.
ஏய், அதெல்லாம் ஒரு பாட்டு பாடுறா நீ.
உட்காரு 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 உட்காரு
டேய் ஒழுங்கா நீ பாட வந்த பாட்டை மட்டும் பாடு.
உட்காரு உட்காரு.
ஆ ஆ
பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா சோறு.
இந்த பாட்டு பொறுமையா வாசிறா டேய்.
ஏய் போய் பண்ண இந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கின்னு நாளை பின்னாளைக்கு என் மூத்திரத்துல போய் கேட்கலாம்.
ஏய் என் முகத்துல
ஆ தாண்டா. ஏய் கம்முனுங்களா.
ஏன்னா முகத்துக்கும் மூத்திரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
ஏன் பாருமா, தயவு செஞ்சு கம்மிங்க.
டேய் பாடி சொல்ற நீ.
பட்டா சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா சோறு சமைச்சிருக்கேன்.
ஆ ஆ
நீங்க சாப்பிட வாரீங்களா இல்லன்னா சாப்பிட்டு போறீங்களா?
கம்யூனிட்டிய சாப்பிட்டு போறீங்களா?
அது சாப்பிட்டு போறீங்க.
அந்த வேலையிலே கொண்டு விடு, எல்லாரையும் கொண்டு அதிலே விடு.
தம்பியா, இவ்வளவு அடி வாங்குறியா?
ஆமா எத்து மாதிரி எங்க அம்மா
எங்க வைக்கிற? எங்க அம்மா
ஏய்
எங்க அம்மா சும்மா தாங்க கமலாட்டி நாதார் நாயா.
கூடையில குடியில வைக்கிற.
பாபே டேய், நான் யார், எப்படி வட்டவன், இது என்ன
ஹலோ ஹலோ excuse me.
என்ன பாக்குற? மைக் வாங்காத பாரு, மைக்கு.
என்னதா? ஏன் அது நான் பேசும்போதுதான் பார்க்கணுமா மடையா?
எஸ்.
டேய், இதுதான் சத்தியபுரி நாடு.
ஏய், தூக்கி போட்டு நக்கு.
என்
ஏதா மைக்கு கத்துது, அதை நக்குன்னு ஏங்க நக்குங்க வாங்க.
கமலாட்டி டேய், இந்த சத்தியபுரி நாட்டை
ஏய் சைலன்ஸ் சைலன்ஸ். உட்காரா தம்பி, கீழே உட்காரா. ஏன்டா நீ பேசாங்க, நீ பேசியா?
நான் பேசும்போது நீ அமைதியா இருந்தா?
சரி பேசு.
மடையா. இந்த சத்தியபுரி நாட்டு
சைலன்ஸ். உட்காரா, நான் கீழே உட்கார. அட அங்க ஒரு அண்ணன் நின்னுக்கிறாரு, உட்கார சொல்லுங்கிறேன்.
இந்த சத்தியபுரி நாட்டை யாதொரு குறைபாடுமா ஒன்னு நான் பேசணும் இல்ல நீ பேசணும் மாட்டியா?
பேசுங்க பேசுங்க.
அப்படி டேய், இந்த சத்தியபுரி நாட்டை யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடும்
ஏய் ஏய் ஓய் மேல ஏர் புலன் போகுது.
ஏய்
யாதொரு குறைபாடும் அல்லாமல் ஆண்டு வரக்கூடிய சத்தியசீல மன்னனுக்கு அமைச்சனாக
ஆமாங்க. ஏய்
அமைச்சராக
என் நாட்டின் தளபதியாக
ஏய்
தளபதியாக அல்லாமல்
யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடும் ஆண்டு வருகின்றேன்.
ஆமாங்க.
ஐயா, இந்த நாட்டுக்கு நான் எப்படி வந்தேன் தெரியுமா?
ஓ எப்படி வந்த?
எப்படி வந்தா
ஒரு நேரத்துல ஒரு வேளை உணவிற்கு வழி என்பது கிடையாது.
ஏய் கிடையாது.
உண்மைதான்.
வாழ வழியற்றவனாக
ஏய்
ஆமாங்க
ஒரு சொந்த பந்தம் யாருமே கிடையாது.
கிடையாது.
ஆமாங்க.
ஒரு பஞ்ச பரதேசியாக நாட்டுக்கு வழி வந்தேன்.
ஆமாங்க.
வந்து
நானும் என்னுடைய தங்கையும் நாட்டுக்கு வந்து என்னுடைய தங்கையை என் நாட்டு மன்னருக்கு இரண்டாம் தாரமாக திருமணத்தை செய்து வைத்து அந்நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என் நாட்டிலே தளபதி பதவியை ஏற்று என் நாட்டில் வாழ்ந்து வருகின்றேன்.
ஏய் ஏய் ஆமாங்க. ஏய் ஏய் ஆமா.
இருந்தாலும்
ஏய்
இருந்தாலும்
மன்னர் இன்றைய தினத்திலே என்னை அழைத்ததாக செய்தி
சரி.
செய்தி வாங்க போலாம்.
சென்று பார்க்க வேண்டும்.
தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்டு அண்ணல் அம்பேத்கரை பாரும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்டு அண்ணல் அம்பேத்கரை பாரும் என்று அண்ணா அவனா அம்பேத்கரை பாரணா அண்ணா அவனா அம்பேத்கரை பாருனா ஈனா ஈனா இவருக்கு ஈடு யாருனா அண்ணா ஏ அவனா அண்ணா ஏ அவனா அண்ணா அவனா அம்பேத்கரை பாருனா ஈனா ஈனா இவருக்கு ஈடு யாருனா ஈனா ஈனா இவருக்கு ஈடு யாருனா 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 ஈனா ஈனா இவருக்கு ஈடு யாருனா இக்கர உக்கனா எல்லோருக்கும் பட்டனா இக்கர உக்கனா எல்லோருக்கும் பட்டனா அண்ணா ஏ அவனா அண்ணா ஏ அவனா அண்ணா அவனா அம்பேத்கரை பாருனா ஊனா ஊவனா ஊக்கமாக படிச்சனா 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 ஊனா ஊவனா ஊக்கமாக படிச்சனா, உலக சாதனையை ஒப்பந்தமா தந்தனா, உலக சாதனையை ஒப்பந்தமா தந்தனா. அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா அவனா அம்பேத்கரை பாரண்ணா, ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரண்ணா. அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா ஏ அவண்ணா. ஏனா ஏனா ஏழைகளா அண்ணனா அண்ணனா அண்ணனா. ஏனா ஏனா ஏழைகளா அண்ணனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா. அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா அவண்ணா அம்பேத்கரை பாரண்ணா. ஐயம் ஐயனா நத்தபாலனா அண்ணனா அண்ணா. ஐயம் ஐயனா நத்தபாலனா, ஐயம் தெரிந்த வரி அம்பேத்கர் பாரணா, ஐயம் தெரிந்த வரி அம்பேத்கர் பாரணா. அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா அவண்ணா அம்பேத்கர் பாரணா. ஈனா ஈனா இவருக்கு ஈடு யார் அண்ணா. ஓனா ஓவண்ணா ஒவ்வொன்னாக படிச்சனா படிச்சனா படிச்சனா. ஓனா ஓவனா ஓவனாக படிச்சனா, அவ்வம் அவ்வனா நதபாலனா, அவ்வம் அவ்வனா அனைவருக்கும் தலைவனா. அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா ஏ அவண்ணா, அண்ணா அவனா அவனா, ஈனா ஈயனா இவருக்கு ஈடு யாரண்ணா. அண்ணா ஏ வானா ஏனா மன்னா.
வாஜாரா, ரொம்ப நன்றி வாஜாரா.